இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. திருப்பரங்குன்றத்தில் வழக்கமாக தீபம் ஏற்றப்படும் இடத்திலேயே தீபம் ஏற்றிய பிறகு புதிதாக வேறொரு இடத்தில் தீபம் ஏற்ற முயற்சிப்பவர்களின் நோக்கம் என்ன? இதில் ஆர்எஸ்எஸ் மூக்கை நுழைப்பது ஏன்? இதற்கு நீதிபதிகள் துணை போகலாமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் மீது தரம் தாழ்ந்து போகலாமா என்பது போன்ற வாசகங்களை பயன்படுத்தலாமா? மேல்முறையீட்டில் உச்சநீதிமன்றத்துக்கு செல்வது அவசர தேவையாகும் என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு பிறகு 9 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் 6.5 கோடி வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இந்துக்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிறதா என்று ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல்லில் நடைபெற்ற அரசு விழாவில் உரையாற்றும் போது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஊழலை பற்றி பேசுவதற்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று மாலை சென்னை புத்தக காட்சி தொடங்கப்பட இருக்கின்றன. புத்தக காட்சியின் போது வாசகர்கள் மத்தியில் தினமும் எழுத்தாளர்களும் பல்துறை அறிஞர்களும் உரையாற்றுகின்றனர். மேலும் பாரம்பரிய இசைக்கலைஞர்கள் பங்கேற்கும் இன்னிசை நிகழ்ச்சிகள், இரத்த தான முகாம் ஆகியவைகள் ஜனவரி 8ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றன.